ஏம்மா வேலைக்கு போகிறேன், போயிட்டு நைட்டு தான் வருவோம் நான்.
அப்பா சரி போயிட்டு
அண்ணா வீடை காலி பண்ணுங்கண்ணா, வீடை காலி பண்ணுங்கண்ணா.
வாங்க. ஆ
நாளைக்கு வேற ஒருத்தன் வராங்க, இன்னைக்கு வீடை காலி பண்ணுங்க.
என்ன தம்பி திடீர்னு வந்து காலி பண்ணுனா?
திடீர்னுலாம் சொல்லல, முன்னாடியே சொல்லிட்டேன், வீட்டை காலி பண்ணுங்க.
தங்கச்சிக்கு இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, மாப்பிள்ளை வீடு தலை தீபாவளிக்கு வருவாங்க. இந்த டைமில் வீடை மாற்றினா அலைச்சலாக இருக்குங்க. ஒரு பதினஞ்சு நாள் பொறுத்துக்குங்க, அதுக்கப்புறம் கூட.
இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நாளைக்கு வேற ஒருத்தன் வராங்க, இன்னைக்கு வீடை காலி பண்ணுங்க.
என்னப்பா இப்படி சொல்லிட்டு போறாங்க?
வேற எப்படிம்மா சொல்லுவாங்க, வேற எப்படி சொல்லுவாங்க? வாடகை கொடுக்க வேண்டிய காசு எடுத்து போய் அதனால தினமும் குடிச்சிக்கிட்டு இருக்கான். உன் புருஷன் பண்ணுற வேலை இதெல்லாம்.
இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம், இதுதான் எங்கள் குடும்பம். ஏய், சிக்கனமாக ஒன்று செஞ்சிருப்பில, சிக்கன் குழம்பு எடுத்துரும்.
சிக்கன குழம்பு கேட்குறான், சிக்கன குழம்பு என்னடா சிக்கன குழம்பு கேட்குறான், சிக்கன குழம்பு.
ஏமா இருமா. ஏப்பா ஏன்பா அப்படி குடிச்சிட்டு வர? வீட்டில் எவ்வளோ கஷ்டம் இருக்கு. இந்த கஷ்டத்தெல்லாம் பார்த்து எப்படி அவன் குடிக்க மனசு வருது?
ஏய், உன் காசுல குடிச்சனாடா, ஏன் பொண்டாட்டி காசுல தான்டா குடிச்சான்.
ஆ இன்ன வரைக்கும் நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். முப்பது வயசு ஆச்சு எனக்கு. என் வயசு பசங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டானுங்க. ரெண்டு பொட்டை பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சியே, அது கடன் வாங்கினி, அந்த கடத்தை கட்டினியா? அதையும் நானும் இன்ன வரைக்கும் கட்டிக்கிட்டு இருக்கேன். வர்ற காங்கிரீட் வேலைக்கு போறேன்டா. இன்னமும் வாடகை வீட்டில் இருக்கேன். அந்த வேதனை வலி எனக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது. தினமும் குவாட்டர் கடையில் போய் ஒரு குவாட்டரை போட்டு படுத்துருக்கோம், உனக்கு தெரியவே தெரியாது. நான் படிக்காம போனதுக்கு காரணமே இந்த ஆள் தான்.
ஏய், மேலே கைடா, மேலே கைவிடா, ஏய் மேலே கைவிடா.
தினமும் குடிச்சிட்டு வந்து ஒன்று அடிப்பான். அந்த இதுலயே என் படிப்பே நின்று போச்சு.
ஆ
அன்னைக்கு வேலைக்கு போக ஆரம்பிச்சு இன்னமும் போயிட்டு இருக்கேன். ஏமா அவரை கூட்டு போயிரு, நீயே கூட்டு போயிரு, மரியாதை கெடுத்துக்க போறாரு போ.
இல்லை என்ன பண்ணுவ? அடிப்பியாடா என்ன?
உர்றா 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 அவனை
என்னடா அவன் வெளியே போக சொல்லு.
ஏய் மேலே.
போடா வெளியே போடா.
அடிக்காதடா, உர்றா. அவங்க அப்பனை கடந்தா போதும்டா, உர்றா உர்றா.
இருந்து என்னடா பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? அப்ப இல்லாம போட்டான் போயிரு.
உங்ககிட்ட நான் மாடிட்டு முடிக்கிறேன்டா, போங்கடா போங்கடா போடா.
ஏன் வீதியில் வந்து இப்படி அடிச்சுக்கிறீங்க? ஏன் தம்பி இப்படி அடிக்கிற?
உங்க வீட்டுக்காரர் குடிக்கிறாராக்கா?
எங்கள் வீட்டுக்காரெல்லாம் குடிக்கல சாமி.
குடிச்சா தெரியும். போக்கா.